ஒரு சமாதானத்தையும் நல்லிணக்கத்தையும் ஏற்படுத்தக்கூடிய முறையிலே நாட்டிலே அரசியல் ரீதியான ஒரு தீர்வை பெற நடவடிக்கைகள் எடுக்கும் போது அவற்றை அலசி ஆராய வேண்டும். எதற்காக இவர்கள் இந்த கேள்விகளை கேட்கின்றார்கள், எதற்காக இதனை முன்வைக்கின்றார்கள் என்று அரசாங்கத்தில் உள்ளவர்கள் அதை பற்றி சிந்திக்க வேண்டும். சமஷ்டி தேவை என்று நாங்கள் கூறிக்கொண்டிருக்கின்றோம். ஆகவே சமஷ்டி எங்களுடைய நாட்டுக்கு தோதாக இருக்குமா, நன்மை பயக்குமா என்பதை அவர்கள் புரிந்து அதை பற்றி பேச வேண்டும். அப்படி இல்லாமல் இதுவரை காலமும் சமஷ்டி என்றால் பிரிவினை, சமஷ்டி என்றால் பிரிவினை என்று சிங்கள மக்களுக்கு எங்களுடைய சிங்கள அரசியல்வாதிகள் கூறிக்கொண்டு வந்திருக்கின்றார்கள். அந்த அடிப்படையிலேயே தான் முதலிலேயே அவர்கள் இது முடியாது, அது முடியாது என்று கூறும்போது நாங்கள் எதற்காக இவற்றை நாங்கள் கேட்கின்றோம் என்ற அந்த கேள்வி எழாமல் இருக்கின்றது.
இந்நிலையில் சமஷ்டி தீர்வை ஸ்ரீலங்கா அரசாங்கம் நிராகரிக்கின்ற நிலையில் தமிழர்களின் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு என்னவென ஊடகவியலாளர் ஒருவர் கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளித்த முதலமைச்சர், சமஷ்டி மூலம் ஒரே நாட்டிற்குள் எம்மை நாமே ஆளக்கூடிய நிரந்தர தீர்வு வேண்டும் என வலியுறுத்தினார்.
எங்கும் எல்லா இடமும் தமிழ் மக்கள் நிறைந்து பரந்து வாழக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே தான் எங்களுடைய வாழ்க்கை 1948ஆம் ஆண்டுக்கு முன்னர் இருந்தது. அது எவ்வாறு மாற்றப்பட்டது? 56இலே இதனை சிங்கள மக்கள் சிங்கள மொழி மட்டும் என்ற சட்டத்தை கொண்டு வந்து மாற்றிவிட்டார்கள். அதிலிருந்து ஒவ்வொரு தொடர்ச்சியாக பல நடவடிக்கைகளை எடுத்து வந்திருக்கிறார்கள். ஆனால் இதிலே நாங்கள் மனதுக்கு எடுக்க வேண்டிய என்னவென்றால், எல்லா இடமும் பரந்து வாழ்ந்த மக்களை ஒரு வன்முறையின் நிமித்தமாக 58ல வன்முறை, 61ல வன்முறை, 72ல வன்முறை, 77ல வன்முறை, 83ல வன்முறை, இந்த வன்முறையின் மூலமாகத்தான் மக்களை எல்லாம் வெளியேற்றி இருக்கின்றார்கள். ஆகவே தெற்கிலே இருந்த அத்தனை தமிழ் மக்களையும் கிட்டத்தட்ட விரட்டி ஆகிவிட்டது. கொழும்பில் இருக்கிறது அது வேற விஷயம். ஆகவே இப்பொழுது என்ன நடக்கின்றது? கிழக்கிலே இருக்கும் இடங்களை பெரும்பான்மையின மக்கள் வந்து அவர்கள் குடியேறுவதற்கு அரசாங்கம் சகல விதங்களிலும் நன்மைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். எங்களுடைய வடமாகாணத்தில் தற்பொழுது இப்பொழுது இந்த நேரத்திலேயே அங்கு குடியமர்த்தப்படுகின்றார்கள். இராணுவத்தினுடைய சகாயத்துடன், நன்மையுடன், அவர்களுடைய உதவியுடன். ஆகவே இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே நாங்கள் ஒரு சமஷ்டியை கேட்பதன் அர்த்தம் என்னவென்றால், நிரந்தரமாக நாங்கள் ஒரே நாட்டுக்குள்ளே எங்களை நாங்கள் கவனித்துக் கொண்டு ஒரு நிரந்தரமான தீர்வை நாங்கள் வேண்டும் என்று கேட்கின்றோம்.
கனடாவில் தமிழ் மக்கள் அதிகளவில் வாழும் மார்க்கம் நகரம் மற்றும் முல்லைத்தீவு நகரங்களை இணைக்கும் இரட்டை நகர உடன்படிக்கை எதிர்வரும் தைப்பொங்கல் தினத்தன்று இடம்பெறவுள்ளது. முல்லைத்தீவு நகரினை அபிவிருத்தி செய்யும் வகையிலும் அங்குள்ள மக்களுக்கு வேலை வாய்ப்பினை ஏற்படுத்தும் வகையிலும் கனடாவில் வாழும் தமிழ் தொழில் அதிபர்கள் முதலீடுகளை செய்யும் நோக்குடன் இரட்டை நகர திட்டம் கைச்சாத்திடப்படவுள்ளமை குறிப்பிடத்தக்கது.